ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, மிக மிக அவசரமான செய்தி திருச்செந்தூரில் இருந்து வந்துள்ளது. கேள், முகம் மலர்வாய், பின்பு மகிழ்வாய். என் செல்லமே, உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்கள் இருப்பார்கள் இந்த உலகத்தில். அவர்களுடன் பயணிக்கத் தொடங்கு. உன்னுடைய வாழ்க்கை நலம் பெறும். அதனால் கேட்காமல் கொடுக்கப்படும் எதற்குமே மதிப்பு குறைவுதான். இருக்கும் இடத்தில் இருந்தால் மட்டுமே அனைத்திற்கும் மதிப்பு. அதன் இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்தாலும் அதற்கு மதிப்பு என்பது நிச்சயமாக இருக்கவே இருக்காது. ஆகவே உன் நேரத்தை வீணாக்காதே. உன் நேரத்தை இந்த முருகப்பெருமானுடன் இணைத்துக்கொள். மனதையும் செயலையும் எண்ணங்கள் அனைத்தும் என்னை எனக்கே சமர்ப்பித்து விடு. மற்றவற்றை இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்வேன். ஆம் செல்லமே, இனி அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். சொல்ல முடியாத சோகங்களும் வெல்ல முடியாத வாதங்களும் பேச முடியாத வார்த்தைகளும் இழக்க விரும்பாதவற்றை இழப்பதும் இவையெல்லாம் கொண்டதுதான் வாழ்க்கை. இந்த உலகமும் வாழ்க்கையும் சில காலம்தான். அதற்குள் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிடு. என் முன் அமர்ந்து முருகா முருகா என்று சொல்லும்போது உன் மனம் அமைதி அடைவதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். உன் மணல் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சிறு துகள் போல மாறும் என்ற நம்பிக்கை உன் மனதில் துளிரும்போது முருகன் அது அந்த நேரத்தில் உன்னிடத்தில், முருகா உன்னிடத்தில் ஏன் பயப்படுகின்றாய், நான் இருக்கின்றேன் என்று சொல்வதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். புரிதல்கள் இல்லாத வாழ்க்கையில் புதையல்கள் கிடைத்தாலுமே பயனில்லை, அப்படித்தானே? ஆகவே மனதில் பட்டதை வெளிப்படையாக கூறுபவர்களிடம் இருந்து உறவுகள் சற்று விலகியே இருக்கின்றது. அடுத்தவர்களிடம் ஆறுதலை தேடுவதை விட உனக்கு நீயே சொல்லிக்கொள் சமாதானம். ஆகவே அந்த சமாதானம் சொல்லும் பொழுது உனக்கான தன்னம்பிக்கையை உனக்கு நிச்சயமாக அது கொடுக்கும். உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்களை என்னிடம் கூறு. தேவையில்லாமலும் தேவையில்லாமலும் அடுத்தவர்களிடம் கூறி உன் மனதை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. தவறுகள் இழைப்பது மனிதனின் இயல்புதான். ஆனால் செய்த தவறினை பலமுறை சுட்டிக்காட்டி நோகடிப்பதுதான் மனித இயல்பிற்கு அப்பாற்பட்டதாய் உள்ளது. நீ ஒருவரை வெறுப்பதற்கான காரணம் அவர் உன்னை காயப்படுத்தினார் என்பதாயின் உன்னுள் ஒன்றை கேட்டுக்கொள். நீ நேசிப்பவர் உன்னை காயப்படுத்தவில்லையா? உண்மையில் நீ யாரை வெறுக்கின்றாயோ அவரை விட நீ நேசிப்பவரை உன் மனதை அதிகம் காயப்படுத்துவார்.
ஆதலால் எவர் மீதும் குரோதம் கொள்ளாதே. அதுவே கர்மாவாகி கர்மமாகி விடும். பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகு. அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைத்துவிடும். எதையும் செய்வதறியாது நீ திகைக்கும் பட்சத்தில் ஒன்றை மட்டும் என்று மறந்து விடாதே. உன்னால் முடியும் என நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உன் முருகப்பெருமான் உன்னுடன் வழியெங்கும் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். சிரிக்க வைக்கும் திறமை உன்னிடம் இருந்தால் அதை எல்லா இடத்திலும் பயன்படுத்து. ஏனென்றால் சிரிப்பு ஒன்றே சிறந்த மருந்து மருந்து. வேறு எவருடைய அசட்டு பேச்சுக்களுக்கும் இடம் கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் தக்க சமயத்தில் உதவியர்களை உதவியவர்களை எப்போதாவது கூட உதாசீனப்படுத்தி விடாதே. ஏனென்றால் நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று நிதானமாக யோசித்து யோசித்து செயல்படு. ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்பட வேண்டாம். பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். நீ கலங்காதே. எது வந்தாலும் நீ கலங்கவே கூடாது. சோதனையை தருகிற நான் அதை தாங்கும் சக்தியையும் தப்பிக்கின்ற வழிகளையும் உனக்கு உருவாக்கி அளிப்பேன். உனக்கு பின்னால் இருப்பது நான். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஆழமான மனதில் முருகன் இருந்தாலும் அந்த ஆழத்தை உன்னால் கணிக்க முடியுமா? அவரை நம்பிவிட்டால் எல்லாம் கிடைக்கும். எல்லாமே அவர் கொடுத்து விட்டார். உனக்கு எது நன்மையோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். ஏனென்றால் உன் மீது எனக்கு அதிக பாசம். ஆம் செல்லமே, நீ எப்போதாவது யாருக்காவது பாவம் செய்தது உண்டா? அப்படி ஏதாவது உன்னை அறியாமல் செய்திருந்தால் நான் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் முருகா என்று என்று என்னை நினைத்தாலே போதும். வேறு ஒன்றும் நீ பெரிதாக செய்ய வேண்டாம். நன்றாக பசியெடுத்து உன்னிடம் உணவு என்று கேட்பவ கேட்டால் ஐந்து ஏழைகளுக்கு வயிறார உணவு வாங்கி கொடு. நீ செய்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். கவலைப்படாதே, மகிழ்ச்சியோடு இரு. நீ அழுததெல்லாம் போகும். ஆம் செல்லமே, திருச்செந்தூரிலிருந்து உனக்கான பல யோசனைகளை சொல்ல உன் முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நிச்சயமாக கேள், பின் முகம் மலர்வாய். நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதை நான் கண்டிப்பாக தருவேன். உன் துன்பங்கள் தொலையும், விருப்பங்கள் நிறைவேறும். அந்த தருணம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, உன் பிரார்த்தனை வீண் போகவில்லை. உன் பிரார்த்தனை பலிக்கப் போகிறது. தாழிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது. நான் உன்னை அங்கு காத்து கொண்டு அமர்ந்து உள்ளேன். நீ எங்கிருப்பினும் என்னை நினைத்துக்கொள். உன்னை எத்தனையோ பேர் வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள். உன்னை இழிவாக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. அவர்களால் ஆபத்து உண்டாக்க நினைத்தார்கள், அதுவும் முடியவில்லை. இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? உன் கர்ம பலன்கள் தான் காரணம். இப்பொழுது புரிகிறதா? நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி என் செல்லப்பிள்ளை உன்னை தொட முடியுமா? இவற்றையெல்லாம் யார்தான் செய்கிறார்கள், என்ன காரணம் என்றுதானே கேட்கிறாய்? வேறு யாரும் இல்லை, உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான். உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர நீ மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கின்றாய். உனக்கு உன் மீது நம்பிக்கை இல்லை. முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள் என் செல்லமே. பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கிறேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். உன் காலடி இந்த திருச்செந்தூர் மண்ணில் பட்டதும் உன் கர்ம பலன்கள் எல்லாம் விலகி கஷ்டங்கள் உன்னை விட்டு ஓடி ஒளிந்து விடும். அந்த தருணத்திலிருந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது, நிச்சயமாக ஆரம்பித்து விட்டது. வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன், உன்னை சரி செய்து வருகிறேன் என்பதை உணர்ந்து சில விஷயங்களை மாற்றி திருத்தி கொண்டு வருகிறாய். நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னை மாற்ற முடியாமல் திணறுகிறாய். அது என் கண்களிலிருந்து எப்படி தப்ப முடியும் நீ? மற்றவர்கள் உன்னை எந்த வடிவில் வசைபாடினாலும் பதில் கூறும் தருவாயில் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்துவிட்டு அவர்களிடமிருந்து விலகிவிடு. நான் தவறு செய்யாமல் எதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தானே கேட்கிறாய்? நாமும் அவர்களுடன் சமமாய் வாக்குவாதம் செய்தால் நம் நிம்மதிதான் கெட்டு போய்விடும், நிம்மதி தொலைந்தே போய்விடும். அதனால் வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் நீ அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. இது உன் முருகப்பெருமான் சொல்லும் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, மிக மிக அவசர செய்தி திருச்செந்தூரிலிருந்து வந்துள்ளது என்று சொன்னேன் அல்லவா? கேள், மகிழ்ச்சியாக இரு, மகிழ்ச்சியாக இரு. ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயம் எல்லாம் நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.